வரீங்க?
தாம்பரத்துலேருந்து வரேன்.
உங்க பேர் அம்மா?
ஹேமமாலினி பேர்.
ஹேமா மாலினி. அம்பாள் நாணயம் வந்து எத்தனை நாள்ல வேண்டுதல் நடத்தி கொடுத்தது?
எனக்கு 3 நாளில் கிடச்சிது.
3 நாள்லயே.
ஆமாம், வேலைக்காக வந்து கேட்டிருந்தேன்.
என்ன வேண்டுதல்மா? வேலைக்காக.
அப்புறம் கொஞ்சம் கடன் இதுவாக இருந்தது, அதுக்கான ப்ராப்ளம் சால்வ் ஆகிற மாதிரி எதனா இது பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டேன்.
சரி,
3 நாளே எனக்கு அந்த லோனுக்கான இதுவும் கிடச்சிது.
லோன் ப்ராசஸிங்க்கும்
ஆமாம், லோன் ப்ராசஸும் ஒரு 4-5 மாதமாக எனக்கு கிடைக்காம இருந்தது. இந்த அம்மாவோட இது வாங்கினது எனக்கு லோன் இதுவும் கிடச்சிது.
லோனும் கிடைச்சது.
ஆமாம், வேலைக்கான அப்பாயின்மெண்ட் லெட்டரும் வந்துடுச்சு. 3 நாளில் எனக்கு வந்துடுச்சு.
ஓகே ஓகே, அம்பாளுக்கு நன்றி சொல்லுங்க. வரக்கூடிய தங்க பிள்ளைகள் சந்தோஷமா வந்து சாட்சி சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதை நீங்க கண்குளிர பார்த்துட்டு தான் இருக்கீங்க. அதுபோல உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா ஆன்லைன் மூலியமா காயின் கிடையாது, ஆன்லைன் மூலியமா அருள்வாக்கு கிடையாது. அது அம்பாள் வந்து உத்தரவும் கொடுக்கல. நேரடியா வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டுமே நாணயம் வழங்கப்படுகிறது, அருள்வாக்கு வழங்கப்படுகிறது. டைமிங், நம்மளுடைய கோவிலுடைய டைமிங் என்ன அப்படின்னா 9 to 12 காலையில, சாயந்தரம் மாலையில 6 to 9 மணி வரைக்கும் நம்ம திருத்தலம் வந்து திறந்திருக்கு. அதனால உங்களுக்கு லொக்கேஷன் வேணும் அப்படின்னா மட்டும் இந்த நம்பரை பயன்படுத்தி லொக்கேஷன் கேளுங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம்.